ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சோண்டு இஞ்சி வந்து சீவி அதில் சேர்த்துக்கிட்டேங்க. மூணு வரமிளகாய். இப்போ வந்து தக்காளி வந்து கட் பண்ணி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதை வந்து அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த தக்காளியிலே வந்து முக்கால் கிளாஸ் வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு, முக்கால் கிளாஸ் கோதுமை மாவு, ஒரு கிளாஸ் வந்து அரிசி மாவு. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரவை வந்து ஒரு கிளாஸ். இப்போ இதில் வந்து தண்ணி சே இன்னும் ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து மிக்சியில் வந்து போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. மாவு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணுங்க. மிக்சி ஜாரில் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். தக்காளி தோசைக்கு வந்து வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி தழைங்க இதில் போட்டு நல்லா இன்னும் குட்டியாக சாப் பண்ணிக்கணும். இப்போ இந்த மாவோடு சேர்த்து கலக்கி விட்டுருங்க. தக்காளி ரவா தோசை வந்து ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். தக்காளி ரவா தோசை ரெடிங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது சிம்பிள் ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி தான். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.